தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு கௌரவ கர்னல் பதவி சின்னம் இன்று பல்கலைக்கழக வளாகத்தில் தேசிய மாணவர் படை துணை இயக்குனர் வழங்கினார். தேசிய மாணவர் படை சார்பாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமிக்கு கௌரவ கர்னல் பதவி சின்னம் வழங்கும் விழா இன்று பல்கலைக்கழக அரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அதன் இணைப்பு மற்றும் உறுப்பு கல்லூரிகளில் தேசிய மாணவர் படையில் முனைவர் கீதாலட்சுமி ஆற்றிய தொண்டை போற்றும் விதமாக இவ்விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தேசிய மாணவர் படையின் துணை இயக்குனர் காமடோர் அதுல்குமார் ரஸ்தோகி கலந்து கொண்டு கௌரவ பதவி சின்னத்தை துணைவேந்தர் கீதாலட்சுமிக்கு வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி கூறும்பொழுது, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 14ஆம் ஆண்டு துணைவேந்தராக நான் இந்த பெருமையை பெறுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பதவியை பெறும் நான்காவது துணைவேந்தராக நான் உள்ளதாகவும், மேலும் இந்தியாவிலேயே அதிக கௌரவ பதவி சின்னத்தை பெறும் முதல் பெண்ணாக நான் இருப்பது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த பதவிக்கு ஏற்ப தன்னால் இந்திய மாணவர்களுக்கு என்னென்ன நற்பண்புகளை பறைசாற்ற முடியுமோ நிச்சயம் அதை அவர்களுக்காக செய்வேன் என்று உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் முனைவர் மரகதம், வேளாண்மை பல்கலைக்கழக தேசிய மாணவர் படை அதிகாரிகள் மற்றும் முனைவர்கள் மனோன்மணி, சந்தோஷ் பட்டேல் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good afternoon. I am Commodore Atul Kumar Rastogi. I am heading the NCC of Tamil Nadu, Puducherry and Andaman Nicobar Directorate. I have come here to TNAU, Tamil Nadu Agriculture University, to confer the rank of Honorary Colonel Commandant to Dr. V. Geetha Lakshmi for her outstanding contribution to NCC activities in TNAU. She has been an excellent ambassador. She has done extremely well in the last 2 years that she has been the Vice Chancellor. And based on her volunteering and the recommendation of Group Commander, Ministry of Defence has conferred this rank of Honorary Colonel Commandant. I trust that this recognition will motivate her to continue to do well and give more weightage to NCC in this TNAU. And the pipping ceremony was conducted this morning in a very befitting manner, and I'm very, very happy that I was a part of this occasion. Thank you.